சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவர்க்கும் முன்னவன் முன்னின்றால் முடியாத பொருள். திருச்சிற்றம்பலம். திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்த மருங்குமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோன தயாபரனே. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோன தயாபரனே. சிற்றம்பலம். நாம் அனைவரும் திருவருளின் பெருங்கருணையினால் சிவஞான போதம் என்னும் ஞான சாத்திர நூலினை சிந்தனை செய்து கொண்டு வருகிறோம். முதல் நூற்பாவில் உள்ள முதல் நூற்பாவையும் அதனுடைய அந்த கூறுகள், கூறுகள் என்றால் மேற்கோள், ஏது, எடுத்துக்காட்டு, வெண்பா ஆகிய அனைத்தையும் சிந்தனை செய்த நிலையில் சென்ற பதிவில், நேற்றைய பதிவில் நாம் இரண்டாம் நூற்பாவுடைய அந்த பொருளை கண்டோம், பொருளை சிந்தனை செய்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று இரண்டாம் நூற்பாவில் உள்ள முதல் கூறில் உள்ள மேற்கோள் மற்றும் ஏது என்ற பகுதியை நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது அந்த சூத்திரத்துக்கு தான் நம் மெய்கண்ட தேவநாயர் மட்டுமல்லாமல் சிவஞான மாபாடியத்தை அருளிய சிவஞான முனிவர் தன்னுடைய சிவஞான மாபாடியத்தை இந்த இரண்டாவது சூத்திரத்துக்கு மட்டும்தான் 60 பக்கங்கள், குறைந்தபட்சம் 60 பக்கங்கள் வரை அந்த இரண்டாம் சூத்திரத்தை விரித்து எழுதியிருக்கிறார். அத்தகைய ஒரு அருமையான சூத்திரம் இரண்டாவது சூத்திரம். சரி, நம் மெய்கண்ட தேவநாயனார் இந்த இரண்டாம் சூத்திரத்தில் முதல் கூறில் மொத்தம் 4 எடுத்துக்காட்டு வெண்பாக்கள் கூறியிருக்கிறார். 4ல 3 பிற சமயத்தார்கள் கூறுகிற அந்த தவறான அந்த கருத்துக்களை, நெறிகளை திருத்தும் வகையில், இது சதி தவறு என்று சொல்லும் வகையில் அமைந்திருக்கிறது. முதல் எடுத்துக்காட்டு வெண்பா யாருக்காக என்றால் சங்கரர், இரண்டாவது மாத்துவர், மூன்றாவது ராமாயர். அதன் பிறகு சரி, அப்போ நீங்க என்ன சொல்ல போறீங்க? நாலாவது எடுத்துக்காட்டு வெண்பா சொல்ல போறோம். சரி, அப்ப நம்ம 1 2 3 இந்த 3 எடுத்துக்காட்டு வெண்பா விட்டுட்டு நாலாவது எடுத்துக்காட்டு வெண்பாவுக்கு போயிடலாம் என்றால் அப்படி செல்லக்கூடாது. அப்படி சென்றால் நமக்கு சிவஞான போதம் என்ற ஞான சாஸ்திர நூல் நமக்கு தெளிவாக விளங்காது. சரி, நாம் இப்ப மேற்கோளை சிந்தித்துடலாம்.
ஈண்டு இவ் ஆன்மாக்கள் பலவும் முதல்வன் தானேயாய் நிற்கும். ஈண்டு இவ் ஆன்மாக்கள் பலவும் முதல்வன் தானேயாய் நிற்கும். பொருள்: முதல்வன் உயிர்களோடு கலந்து நிற்கும் தன்மையினால் உயிர்களேயாய், அதாவது நம்முடன் எல்லாம் வல்ல முதல்வனாகிய சிவபெருமான் நம்மோடு கலந்து இருக்கான் அல்லவா? அப்படி கலந்து இருக்கும்போது பெருமான் உயிராக நிற்பான். எப்படி? உயிருக்குள் உயிராக நிற்பான். அதன் பிறகு பொருளின் தன்மையினால் உயிர்களின் வேறுமாய் நிற்பான். பொருளுடன் கலந்து இருக்கிறான் அல்லவா? அப்போ உயிருக்கு வேறுமாய் நிற்கிறான் பெருமான். அதன் பிறகு உயிர்களோடு உடனாய் இருக்கும் தன்மையினால் உயிர்களுடன் உயிருக்கு உயிராய் தானேயாய் நிற்பான். பெருமான் உயிர்களுடன் உடனாய் இருக்கும் தன்மையினால் உயிருக்கு உயிராய் நம் உடனே இருப்பான் என்று கூறுகிறார். சரி, இப்போ ஏது? அத்துவிதம் என்ற சொல்லானே ஏகம் என்னில் ஏகம் என்று சுட்டுவது உண்மையின் அத்துவிதம் என்ற சொல்லே அந்நிய நாத்தியை உணர்த்துமாயிட்டு. சரி, இந்த அத்துவிதம் என்று ஒரு அந்த வார்த்தை உள்ளது அல்லவா? அந்த அத்துவிதம் என்ற அந்த வார்த்தை எங்க இருக்கு என்றால் வேதங்கள் இருக்கிறது அத்துவிதம் என்ற வார்த்தை. சரி, அத்துவிதம் என்றால் ஒன்று என்று பொருள். நம் மெய்கண்ட தேவநாயனார் ஏன் இப்படி ஏன் கூறுகிறார் என்றால் அத்துவிதம் என்று கூறியிருக்க கூடாது என்று மெய்கண்ட தேவநாயனார் கூறியிருக்கிறார். அத்துவிதம் என்று நீங்கள் கூறாமல் ஏகம் என்று கூறியிருக்கலாமே. வேதமானது பெருமானை அத்துவிதம் என்று கூறாமல் ஏகம் என்று கூறியிருக்கலாமே என்று கேட்கிறார். இது எப்படி தெரியுமா இருக்கு என்றால், நேற்று என் வீட்டிற்கு ஒருத்தர் வந்தாங்க. அத நான் மற்றவங்க சொல்லும் போது எப்படி தெரியுமா சொல்லணும்? நேற்று என் வீட்டுக்கு 2 பேரும் வரல அப்படின்னு சொல்லணும். அப்போ ஒருத்தர் என்ன நினைப்பாரு? அதை ஒருத்தர் வந்தாங்க சொல்ல வேண்டியதான் நினைப்பார். இன்னொருத்தவங்க 4 பேர் வந்திருப்பாங்க போல நினைப்பார். இன்னொருத்தவங்க ஒரு கூட்டமா வந்திருப்பாங்க நினைப்பார். எனவே நம்ம வீட்டுக்கு வந்து ஒருத்தர், ஆனா நம்ம வெளியில போய் என் வீட்டுக்கு 2 பேர் வரல அப்படின்னு சொல்ல முடியுமா? எனவே அது மாதிரிதான் இருக்கு. அதான் எடுத்துக்காட்டாக கூறினேன். சரி, இப்போ மெய்கண்ட தேவநாயனார் என்ன கூறுகிறார் என்றால், வேதமானது இறைவனும் உயிரும் ஒன்று என்று சொன்னால் ஏகம் என்றே சொல்லி இருக்க வேண்டும். வேதத்தில் இருக்கும் பொருள் ஒன்று, அது அது அத்துவிதம் என்று சொல்லியிருக்க கூடாது, ஏகன் என்று கூறியிருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கும் பொருள் ஒன்றுதான், அதுதான் ஏகம் என்று கூறியிருக்கலாமே, ஏன் அத்துவிதம் என்று கூறியிருக்கிறார்கள் என்று கேட்கிறார்கள். ஐயா ஏதோ சொல்றீங்க, ஆனா எனக்கு விளங்குறது போல இருக்கு, ஆனா கொஞ்சம் கொஞ்சம் விளங்கலையே என்றால் இப்ப விளங்கும். அத்துவிதம் என்ற சொல்லுக்கு பொருள் ஒன்று என்று கூறினால் ஒன்றாகிய பொருள் தானே தன்னை ஒன்று என்று கருத வேண்டியது இல்லை. ஓ அடியேன் இருக்கேன், அடியேன் வந்து நான் ஒருத்தன், நான் ஒருத்தன், நான் ஒருத்தன் என்று சொல்லக்கூடாது, சொல்ல முடியுமா? அது மற்றவங்களுக்கு தெரியும். எனவே இப்ப நான் சொல்லிட்டு இருக்கும்போது மற்றவங்க பார்ப்பாங்க, யார்கிட்டயா சொல்றேன் அப்படின்னு கேட்பாங்கல்ல. அவர் அவருக்குள்ளேயே சொல்லிக்கிறார், நான் ஒருத்தன், நான் ஒருத்தன் என்று கூறினார். அப்படிப்பட்ட ஒன்றாகிய பொருள் தானே தன்னை ஒருத்தன் என்று கூறிக்கொள்ள வேண்டாம், கூறிக்கொள்ள கூடாது, அதாவது தன்னை கூறிக்கொள்ள வேண்டுவதில்லை என்று கூறியிருக்கிறார். எனவே ஒன்று என்று கருதும் பொருள் யாது? உயிர். ஒன்று என்று கருதப்படுவது உயிர். வேறு வேறு உண்டு. சிவமும் உயிருமாகிய இரண்டும் பிரிப்பின்றி கலந்து நிற்கும். அதான் மேற்கோளில் கூறினார். சிவமும் உயிருமாகிய இரண்டும் வேறு அப்படி பிணைப்பின்றி கலந்து நிற்கும் என்று கூறுகிறார். இரண்டும் அல்லாத நிலையே அத்துவிதம் எனப்படும். இப்போ கலந்து நிற்க அந்த நிலையே அத்துவிதம் என்று கூறப்படும். சரி, அதுதான் இங்க ஏது என்ற பகுதியில் நம் மெய்கண்ட தேவநாயனார் கூறியிருக்கிறார். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை சிந்தனை செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.